ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி ஒரு சூப்பரான மல்டிப்ளிகேஷன் ட்ரிக் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சிக்ஸோட சீரீஸ் எவ்வளோ நம்பர்ஸ் கொடுத்து அது வந்து சிக்ஸால் மல்டிப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதை எப்படி வந்து நம்ம ஈஸியாக மல்டிப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு மல்டிப்ளிகேஷன் ட்ரிக் பார்க்கலாமா? நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ட்ரிக்ஸ் வந்து நம்ம சொல்லித்தர போகிறோம். சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸ் எவ்வளோ? தேர்ட்டி சிக்ஸ். அது எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? ஸோ அதை வந்து எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி சிக்ஸ் இன்டூ சிக்ஸ் இருக்குது, அதாவது அறுபத்தி ஆறு இன்ட்டு ஆறு இருக்குது. இந்த மாதிரி வந்துச்சுன்னா என்ன பண்ணோம் அப்படின்னா இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் மட்டும் நம்ம எடுத்து மல்டிப்ளை பண்ணோம் இல்லையா? ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லி எழுதணும் இல்லையா? ஸோ அது மாதிரி நம்ம எழுத போகிறோம். ஆனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு கேப் மட்டும் விட்டு எழுத போகிறோம். எழுதிட்டு இது ரெண்டையும் ஆட் பண்ணால் எவ்வளோ வருது? த்ரீ ப்ளஸ் சிக்ஸ் எவ்வளோ வருது? நைன் வருது இல்லையா? ஸோ அந்த நைனை வந்து இங்கே எழுத போகிறோம். அவ்வளோதான், சிம்பிளாக எழுதிடலாம். இப்போ இங்கே வந்து அறநூற்றி அறுபத்தி ஆறு இன்ட்டு ஆறு இருக்குது, அதாவது six hundred and sixty six into six அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரிக்கு என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ண போகிறோம். அப்போ த்ரீ சிக்ஸ். இப்போ நம்ம பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல ஒரு சிக்ஸ் இருந்துச்சு, ஸோ ஒரு நைன் வந்து போட்டிருக்கோம். இந்த இடத்துல ரெண்டு சிக்ஸ் இருக்கா? ஸோ என்ன பண்ண போகிறோம்? ரெண்டு நைன் வந்து போட போகிறோம். எப்படி நைன் வந்துச்சுன்னு சொல்லி இங்கே சொன்னேன் இல்லையா, அதே தான். ஸோ இங்கே ரெண்டு சிக்ஸ் இருக்குது, இங்கே ரெண்டு நைன். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? சிக்ஸ் இன்டூ சிக்ஸ், அப்போ சிக்ஸ் போட்டுறணும். இங்கே எத்தனை சிக்ஸ் இருக்குது? மூணு சிக்ஸ் இருக்கா? ஸோ இங்கே மூணு நைன் வந்து போட்டுக்க போகிறோம். அவ்வளோதான், ஈஸியாக இருக்கா? ஸோ இப்போ இந்த நம்பருக்கு போடுவோமா? Six into six thirty six. இங்கே எவ்வளோ சிக்ஸ் இருக்குது? நாலு சிக்ஸ் இருக்கா? So one two three four, அவ்வளோதான். இதான் வந்து ஆன்சர். ஈஸியாகவே நம்ம வந்து கண்டுபிடிச்சலாம். இப்போ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்ன உங்களோட கொஷின் என்ன அப்படின்னா one two three four five six இவ்வளோ நம்பர் இருக்குது. இவ்வளோ பெரிய நம்பர் கூட சிக்ஸை மல்டிப்ளை பண்ணால் இப்போ உங்களால் டக்குன்னு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லி சொல்ல முடியும் இல்லையா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.